ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அதிக வரி செலுத்தி டாப் டென் பிரபலங்கள் வரிசையில vijay ரெண்டாவது இடத்துல இருக்காரு. இந்த ஒரு விஷயம் அவருடைய ரசிகர்களை இன்னுமே உற்சாகத்துல ஆழ்த்தியிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிதியாண்டுல அதிக வரி செலுத்திய இந்திய பிரபலமாக பாலிவுட் சூப்பர் ஸ்டார் sharukhan முதல் இடத்துல இருக்காரு. அவருக்கு அடுத்தபடியா இரண்டாவது இடத்துல இருக்கிறது நடிகர் vijay அப்படிங்கிறத பார்க்க முடியுது. பொதுவாகவே திரையுலகை சேர்ந்தவர்கள் கோடிக்கணக்கில் சம்பளம் வாங்குவாங்க. அதே போல கோடிக்கணக்கில் வரியும் செலுத்துவாங்க. ஒவ்வொரு வருஷமும் அதிக வரி செலுத்தக்கூடிய நடிகர் யார் அப்படிங்கறத தெரிஞ்சுக்க ரசிகர்கள் ரொம்ப ஆவலா இருப்பாங்க. இந்த நிலையில தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிதியாண்டுல அதிக வரி செலுத்திய இந்திய பிரபலங்களினுடைய விவரம் வெளியாகி இருக்கு. அதன்படி பாலிவுட் நடிகர் sharukhan தான் இந்தியாவிலேயே அதிக வரி செலுத்தக்கூடிய பிரபலமாக இருக்கார். அந்த வகையில sharukhan தொண்ணூத்தி இரண்டு கோடி ரூபாய் வரி செலுத்தி இருக்கிறார். அவருக்கு அடுத்தபடியாக அதிகம் வரி செலுத்தியது யார் அப்படின்னா நம்ம vijay அவர்கள் தான். கிட்டத்தட்ட எண்பது கோடி ரூபாய் வரைக்கும் வரியாக மட்டுமே நடிகர் vijay செலுத்தி இருக்காரு. நடிகர் vijay பொறுத்த வரைக்கும் ஒரு படத்துக்கு சுமார் இருநூறு கோடி ரூபாய் வரைக்கும் சம்பளம் வாங்குவதாக திரையுலகில பேசப்பட்டு இருக்கு. நடிகர் vijay பொறுத்த வரைக்கும் படத்தின் மூலம் வரக்கூடிய சம்பளம், அதே போல வேறு சில தொழில்களிலும் நடிகர் vijay முதலீடு செய்திருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கு. அந்த அடிப்படையில தான் எண்பது கோடி ரூபாயை நடிகர் vijay கடந்த ஆண்டு முழுக்க வரியாக செலுத்தியிருக்கார். நடிகர் vijayக்கு பிறகு salmankhan மூன்றாவது இடத்துல இருக்காரு. அவர் எழுபத்தைந்து கோடி ரூபாய் வரைக்கும் வரி கட்டியிருக்காரு. salmankhanுக்கு அடுத்தபடியாக தான் பாலிவுட் ஜாம்பவனான அமிதாப் பச்சன் வராரு. அவரு எழுபத்தி ஒரு கோடி ரூபாய் வரைக்கும் வரி செலுத்தியிருக்காரு. பாலிவுட் பிரபலங்களே பின்னாடிதான் வராங்க. ஆனா vijay இரண்டாம் இடத்துல இருப்பது பெரும் வரவேற்பை பெற்றிருக்கு தமிழக மக்கள் மத்தியில. அந்த வகையில அதிகம் வரி செலுத்திய பிரபலங்கள் பட்டியல்ல ஐந்தாவது இடத்துல இருக்கிறவர் ஒரு கிரிக்கெட் வீரர் எஸ் virat kholi. இந்த இடத்துல ஐந்தாவது இடத்தை பிடித்திருக்காரு. அவர் அறுபத்தி ஆறு கோடி ரூபாய் வரைக்கும் வரி செலுத்தி இருக்காரு. virat kholiயை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு கிரிக்கெட் வீரராக தற்போது வரை விளையாடி கொண்டிருக்கிறார். அதே போல டெல்லியில் ஒரு நவீன ஹோட்டல் ஒன்றையும் வைத்திருக்கிறார். அதை தவிர பல்வேறு விளம்பரங்களிலும் நடித்து வருகிறார். சோ இதுல இருந்தெல்லாம் அவருக்கு வருமானம் வருது. அதனால் அவர் அறுபத்தி ஆறு கோடி ரூபாய் வரைக்கும் வரி செலுத்திட்டு இருக்காரு. கோலிக்கு அடுத்தபடியாக இந்த வரிசையில அஜய் தேவ்கன் இருக்காரு, பாலிவுட் நடிகர். அவர் நாற்பத்தி இரண்டு கோடி ரூபாய் வரி செலுத்தி இருக்கிறதாக தகவல்கள் வெளிவந்திருக்கு. இந்த இடத்துல அடுத்ததாக கேப்டன் dhoni முப்பத்தி எட்டு கோடி ரூபாய் வரி செலுத்தி அடுத்த இடத்துல இருக்காரு. dhoniக்கு அடுத்தபடியாக பாலிவுட் நடிகர் ரன்பீர் கபூர் முப்பத்தி ஆறு கோடி ரூபாய் வரைக்கும் வரி செலுத்தி இருக்காரு. dhoniயை பொறுத்த வரைக்கும் அவர் ஓய்வு பெற்று சில வருடங்களானாலும் இப்ப ஐபிஎல் மேட்ச்ல விளையாட்டு இருக்காரு. அதை தாண்டி சில விளம்பரங்கள்ல dhoni நடித்துக் கொண்டிருக்கிறார். இதுல இருந்து வரக்கூடிய வருமானங்களை வைத்து அவர் முப்பத்தி எட்டு கோடி ரூபாய் வரைக்கும் வரி செலுத்திட்டு இருக்காரு. ரன்பீர் கபூர் அதற்கு அடுத்தபடியாக ரித்திக் ரோஷனும் சச்சின் டெண்டுல்கரும் தலா இருபத்தி எட்டு கோடி ரூபாய் வரி செலுத்திட்டு இருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் அடுத்தபடியா டிவி நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிட்டு இருக்கிற கபில் சர்மா இருபத்தி ஆறு கோடி ரூபாய் வரி செலுத்தி இருக்காரு. இது வரைக்கும் நம்ம பார்த்த எல்லாருமே பாலிவுட் பிரபலங்கள், நார்த் இந்தியா அந்த மாதிரி நடிகர் விஜயை தவிர்த்து இது வரைக்கும் சவுத் இந்தியால யாரையுமே பார்க்கல விஜயை தவிர்த்து. இப்பதான் மலையாள நடிகரான சூப்பர் ஸ்டார் மோகன்லாலே இந்த லிஸ்ட்ல கடைசியா தான் இருக்காரு. அவர் பதினான்கு கோடி ரூபாய் வரி செலுத்தியிருக்காரு. அதிக வரி செலுத்திய பிரபலங்கள் பட்டியலில் கபில் சர்மாவின் பெயரை பார்த்த இந்தி ரசிகர்களோ கபில்ஜி பை நிறைய சம்பாதிக்கிறார் போலயே, அவர் இருபத்தி ஆறு கோடி ரூபாய் வரி செலுத்துற அளவுக்கு சம்பாதிக்கிறாரா அப்படின்லாம் பேசிட்டு இருக்கிறாங்களா. இந்த லிஸ்ட்ல கமல்ஹாசன், rajini எல்லாம் இல்ல அப்படிங்கிறது ஒரு சின்ன ஆச்சரியம் அளிக்கக்கூடிய விஷயமாக இருந்தாலும் சவுத் இந்தியால இருந்து டாப் ஃபைவ், அதாவது sharukhanுக்கு அடுத்தபடியாக இரண்டாம் இடத்துல vijay இருக்கிறத அவருடைய ரசிகர்கள் கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. ஏற்கனவே கோட் படத்தினுடைய உற்சாகம், அதே போல தமிழக வெற்றி கழக மாநாடு வரப்போகுது அப்படின்ற உற்சாகத்தோட இதையும் அவருடைய ரசிகர்கள் கொண்டாடிட்டு இருக்காங்க.